பாட்டன் பூட்டியின் இடையில் இருந்த அந்த அன்பு காதல் இன்றைக்கு இந்த போனூடாக வந்தது கள்ள காதல்.
ஊசிகளுக்கு கூடாக போதை பொருள், இதனால பிள்ளை அந்த வாழ்க்கை பாதிக்கப்படவில்லையா?
நவீன தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சியும் போக்கும் மனித குலத்துக்கு நன்மையாக நன்மையே என்ற தலைப்பில்
தொழில்நுட்பம் மனித வாழ்வு நன்மை. அப்ப அதைத்தான் சொல்ல வரேன் பாருங்க.
பிரச்சனைகள் வந்தது.
ஒரு தரம் வெளியே சொல்றேன் இல்லை, சிக்கல் விக்கல் மாதிரி
எவரும் சிக்கல் விக்கல் மாதிரி
நவீன தொலைபேசி, கைத்தொலைபேசி வச்சிருக்கிறார்கள். எங்கே வீசி எறியட்டும் பார்க்கலாம், அது தீமை அளிக்கிற என்று வீசி எறியட்டும் பார்க்கலாம். மனிதன் குற்றம் செய்யும் எண்ணத்தோடு குற்றம் புரிந்திருக்க வேண்டும். இது
தான் தொழில்நுட்பம் வளர்ந்தாலும் மருத்துவ தவறுகள் மலிந்திருக்குது. நவீன தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சியும் போக்கும் மனித குலத்துக்கு நன்மையாக நன்மையே என்ற தலைப்பில் பட்டிமன்றத்தை நிகழ்த்துவதற்காக அதனுடைய தலைவர் மகிந்தகுமார் சேயோன் சுஜீவன் அவர்கள். இணைய தொழில்நுட்பம் வந்துவிட்டது, AI தொழில்நுட்பம் ஆட்டி படைக்கிறது. எங்க திரும்பினாலும் பிரச்சனை, எங்க திரும்பினாலும் சிக்கல். எந்த மனிதன் தன்னுடைய பண்பாட்டு படிமலர்ச்சியின் போது உணவுக்காக தொழில்நுட்பத்தை படைத்தானோ, மிகச் சிறிய தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தான். மனிதன் நாகரிகமற்ற காலங்களில் வாழ்ந்த போது, நாடோடியாய் திரிந்த போது, வீடு வரா திரிந்த போது ஒரு சிறிய தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தான். உணவில இறைச்சியை, வேட்டையாடிய இறைச்சியை எப்படி பாதுகாத்து வைத்திருப்பது, தேனிலே குழைத்து மரப்பந்துகளில்.
அண்ட சராசரங்களையும் படைத்தாலும் இறைவனுக்கு முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நடுநிலையாக தீர்ப்ப வழங்குவீர்கள் என்ற எதிர்பார்ப்புடன் நான் இந்த உங்களுக்கு முதலில் வணக்கத்தையும் எண்ணணி தரப்பினருக்கும் இல்லையே இல்லை பொய் பொய் என்று சொல்லி தாங்கள் சொல்றதுதான் பொய், தாங்கள் சொல்றதா உண்மை என்று சொல்லி அவர்கள் சொல்ல நாங்கள் அப்படி சொல்றவர்களாக இந்த இடத்துல வந்து நிற்கின்றோம். எதிர்கட்சி அணியினருக்கும் எனது இது நேர வணக்கத்தையும் அதே நேரம் சபையோருக்கும் எனது இந்த நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது வாதத்தை முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி மனித குலத்துக்கு தீமையே தீமை என்பதை வலியுறுத்தும் வகையிலே நான் இங்கே எனது அணியின் தலைமை பொறுப்பினை எடுத்திருக்கின்றேன். அந்த வகையிலே எதிரணி தலைவர் சொன்னார் என்னென்று சொன்னா, எதிரணி தலைவர் சொன்னார் என்னென்று சொன்னா, ஏன்னா கணனி உருவாகி இருக்கிறான், அதே நேரம் நீங்க வச்சிருக்கிற போனை கூட அறியுங்களா, இந்த போன் உங்களுக்கு இல்லாட்டி என்ன, இந்த போனாலே எங்களுக்கு எவ்வளவு பாதிப்புன்றது இவருக்கு தெரியுமா? தலைவர் அவர்களே, நீங்கள் போன், நடுவர் அவர்களே, நீங்களே சொல்லுங்கள், நீங்கள் போன் வைத்திருக்கிறீர்கள் தான், உங்களுக்கு இந்த போனாலே எந்தவித தீமையும் நடைபெறவில்லையா?
கணக்க சிக்கலம்மா, வெளியே சொல்லலாம இருக்கு.
உங்களோட குடும்ப நடுவர் அவர்களே, நீங்களே சொல்லுங்கள், நீங்கள் போன் வைத்திருக்கிறீர்கள் தான், உங்களுக்கு இந்த போனாலே எந்தவித தீமையும் நடைபெறவில்லையா?
கணக்க சிக்கலம்மா, வெளியே சொல்லலாம இருக்கு.
உங்களோட குடும்பத்துல கூட சிக்கல் வரவில்லையா அந்த போனால?
அதுதான் பெரிய சிக்கலே.
முக்கியமா சொல்ல போனா உங்களோட
என்ன மெசேஜ் வந்தாலும் எட்டி பார்க்கிறாள்.
தொழில்துறையில எந்த பிரச்சனைகளும் வரவில்லையா? ஏன் இதையே நான் அங்கால எதிர்கட்சி தலைவரிடம் கேட்கிறேன், அவருக்கு கூட இந்த போனால பிரச்சனைகள் வரவில்லையா?
அவருக்கும் பிரச்சனைகள் வந்தது, அவருக்கும் அது எங்களுக்கும் தெரியும், அவருக்கும் பிரச்சனைகள் வந்தது.
ஒரு தரம் வெளியே சொல்றேன் இல்ல, சிக்கல் விக்கல் மாதிரி.
எவரும் சிக்கல் விக்கல் மாதிரி. அதை விட அவர் சொன்னார் நல்ல வடிவா சட்டத்தை பற்றி சொன்னார், அதுல குற்றம் மனம் இந்த ரெண்டையும் சொன்னார். எங்கட கையில கத்தி கொடுக்கப்பட்டிருக்குதான், அது நாங்க நன்மைக்கும் பயன்படுத்துவோம் தீமைக்கும் பயன்படுத்துவோம். ஆனா சின்ன பிள்ளைகளுக்கு தெரியுமா இது குற்றம் என்று? சின்ன பிள்ளைகளுக்கு தெரியுமா இது நல்லது கெட்டதுண்டு? இந்த சட்டம் சட்டம் சட்டம், அது உங்களோட வகையில அது சட்டமா இருக்கலாம். ஆனா ஒரு கணத்துல ஒரு சின்ன பிள்ளைக்கு நீங்க என்ன செய்றீங்க, ஆமா அப்பா அந்த வேலை போல நிமித்தம் நீங்களே நடுவர் அப்படி செய்யலாம், உங்களோட வைஃப் கூட அப்படி செய்யலாம். என்ன போனை கொடுத்துட்டு நாங்கள் எங்கட இடத்துலயே பாக்குறோம், என்ன நான் இந்த அலுவலகத்திலேயே பாக்குறோம், எங்க பார்த்தாலும் அந்த போனை என்ன செய்யறது, பிள்ளைகளுக்கு ஒரு சாட்டு போக்கு, இந்தா நீ எனக்கு வேலை அதிகமா இருக்கு, நீ இந்த போனை இருக்க பார்த்து கொண்டு என்று சொல்லி கொடுத்துட்டு போற காலம் தான் இந்த காலம். அப்ப இதால இந்த போனால எங்களுக்கு தீமைகள் வரவில்லையா? அப்ப நடுவரவர்களே, இவர் நன்மை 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 என்றே சொல்லிக்கிறார். இந்த கணனியை பற்றி சொல்றார். இன்றைக்கு கணனி கணனி இவர் சொல்ற கணனி நாங்கள் பயன்படுத்துகிறோம் தான். இன்றைக்கு நல்ல ஒரு கணனியோ ஒரு ஒளிப்பதிவு ஒரு என்ன ஒளிப்பதிவு இது ஒன்றும் வெளியீடு செய்யப்பட்டது. ஆனால் இந்த கணனியால இன்றைக்கு எங்களோட மொழி வளர்ச்சி எவ்வளவு இருக்குது, மொழி பயன்பாடு எவ்வளவு இருக்குது என்று யோசிச்சு பாருங்க. அந்த நேரம் நாங்கள் ஒரு ஃபோமை ஃபில் பண்றோம்டா சொன்னா கூட எங்களை கையால தான் ஃபில் பண்ணுவோம். இப்ப எல்லாம் நல்லா தட்டச்சு தட்டச்சு தட்டச்சுன்னு சைன் வைக்கிறதுக்கு மட்டும்தான் நாங்க என்ன செய்வோம், அந்த கண்ணனியில இருந்து அதை பிரிண்ட் எடுப்போம், எடுத்து போட்டு அதை போட்டோ காப்பி எடுப்போம், சைன். எங்களோட மொழி ஆற்றல், அதாவது எங்களோட எழுத்தாற்றலை இந்த இடத்துல மழங்கி போடுறது இவருக்கு தெரிய இல்லை போல இருக்கு. இணையதளங்களால் எவ்வளவு பிரச்சனை வருது, இன்டர்நெட்டுகளால் எவ்வளவு பிரச்சனை வருது. ஏனண்டா நடுவர் அவர்கள் சொன்னார் ஏஐ ஆப்ஸினூடாக எவ்வளவு பிரச்சனை வருது. இன்றைக்கு சிறு பிள்ளைகளெல்லாம் அசைன்மெண்ட் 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 போறாங்க. ஆனா அசைன்மெண்ட் எல்லாமே இந்த போன்ல செய்யறாங்க, அந்த மண்டல எடுக்கிற அறிவுங்க பயன்படுத்தப்படுறீங்க, அதிபர்களுக்கு தெரியாது போல. அது நேரம் 24 மணிக்கால நானும் ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃபா இருக்கிறேன். 24 மணிக்காலம் கணனிக்கு முன்னால குந்தி இருக்க வேண்டிய கண் பார்வை எவ்வளவு பாதிக்கப்படுது அதிபர்களுக்கு தெரியாதா? அதை விட சிறு பிள்ளை அந்த கண், நான் அறியவே எத்தனையோ பிள்ளைகளுக்கு ஹாஸ்பிட்டல்ல கண் பார்வை பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்க்கிறேன், போன் பயன்படுத்தினேன். இதெல்லாம் நடுவர்கள் இவர்களுக்கு தெரியாதா? அதே நேரம் நான் இந்த இடத்துல ஒன்று சொல்றேன். அப்ப நடுவர் அவர்கள் சொன்னது போல எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும், அதாவது இப்ப என்னன்னு சொன்னா மருத்துவத்துறையை எடுத்துக்கொண்டா நடுவர் சொன்னார், நல்ல தெளிவா சொன்னார் ஒரு விஷயம். இன்றைக்கு எங்களுக்கு மருத்துவத்துறையில வந்து இந்த நவீன தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி வந்து ஒரு அபாகரமானதான் இருக்குது. ஆனா அதுல நீங்களே ஒரு எடுத்து பாருங்க, இன்றைக்கு அறுவை சிகிச்சைகள் எல்லாம் நடக்குது. இதனால அநியாயம் ஒன்று நடக்கவில்லையா? என்ன உறுப்புகள் களவா எடுத்து விற்கப்படுறது, இது நடக்கலையா நடுவர் அவர்களே? இது இந்த இப்பொழுது அதிகமாக நடைபெறுகிற ஒரு காரியம் மருத்துவ துறையில நடக்குது. அதே நேரம் ஊசி மருந்துகள் எல்லாம் என்னன்னு சொல்றது எல்லாம் பழுதடைந்த இந்த ஊசிகள் இல்லாட்டி போதை பொருள், ஊசிகளுக்கு கூடாக போதை பொருள், இதனால பிள்ளை அந்த வாழ்க்கை பாதிக்கப்படவில்லையா?
10 செகண்ட்.
சட்டத்துவல்ல மருத்துவத்துறையில பாதிப்புகள் இல்லையா? அதே நேரம் வந்து இங்க நாங்க சொல்ல போவாங்கன்னா கிரைண்டர் இன்றைக்கு வீட்டில் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா எல்லாம் இயந்திர பொருட்கள். என்ன கிரைண்டர், மற்றது என்ன ஃப்ரிட்ஜ், இப்படி ஒவ்வொரு ஒரு காரியங்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னா, அதாவது கேஸ் குக்கர், என்ன ப்ரெஷர் குக்கர், இதுகளை தான் நாங்கள் பயன்படுத்துவோம். எங்களை தொழில்நுட்ப வளர்ச்சி தான் வந்திருக்குது. இதனால வந்து எங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை ஆண்டு சொன்னா எங்களுக்கு வேலை இலகு தான்.
நேரம் நிறைவடைந்தது.
ஆனா இந்த வேலை இலகுவால வந்து எங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லைன்னு சொல்லிவிட முடியாது. இதனால எங்களுக்கு உடல் சோம்பேறித்தனமான காரியங்கள் வருது, உடல் உள்ள ரீதியான பிரச்சனைகள், மன அழுத்தங்கள், இப்படி ஏராளமான பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லி இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி வந்து எங்களோட சமுதாயத்துக்கு, அதாவது வந்து எங்களோட மனித குலத்துக்கு தீமை தீமை என ஆணித்தரமாக கூறி அமர்கின்றேன். நன்றி.
நண்ப வளர்ச்சி சமூகத்திற்கு தீமை என்ற தலைப்பில் அணியின் தலைவர் கிறிஸ்டில்லா அவர்கள் சில கருத்துக்களை முன்வைத்தார். அவர் மருத்துவ தவறுகளை பற்றி குறிப்பிட்டார். என்னதான் தொழில்நுட்பம் வளர்ந்தாலும் மருத்துவ தவறுகள் மலிந்திருக்குது, மருத்துவத்திலேயும் மோசடிகள் இடம்பெறுதுன்னு சொல்றார். சின்ன பிள்ளைகள்கிட்ட போனை கொடுக்கறது பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு இன்றைக்கு. எங்களுக்கு எதுவும் நாங்கள் வீட்டு வேலையை கவனிக்கிறதுக்கு பிள்ளைகள்கிட்ட போனை கொடுத்துருக்கிறோம். அவர் கருத்துக்களை முன்வைத்தார். மிக முக்கியமான விஷயம், வீட்டு வேலைகள் எல்லாத்துலேயும் இன்றைக்கு இலத்திரனியல் உபகரணங்கள் வந்துட்டுது. அதால உடல் உழைப்பு போச்சு, நோய் வந்துட்டுது. முந்தி என்ன மாவடிப்பம், மாத்துலக்க போடுவோம், அரிசி ஊற்றுவோம், எல்லாமே உடல் உழைப்பு இருந்தது. இன்றைக்கு அது இல்லை. அதனை அந்த வீட்டு உபகரணங்கள் கையாள விட்டது. கன பேர் சோம்பேறியா போனோம், கட்டுமஸ்தான உடம்பையும் இழந்தோம், ஆரோக்கியத்தையும் இழந்தோம். இப்படி பல கருத்துக்களை அவர் முன்வைத்தார். இங்கே பார்ப்போம். நவீன தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி மனித சமூகத்திற்கு நன்மைதான் பயவிக்கிறது என்ற அணியினுடைய விவாதி சேயோன் அவர்கள் இந்த கருத்துக்களுக்கு பதில் வழங்க இப்பொழுது வருகிறார்.
கவர்மெண்ட் ஜொப்பா அதை அவ சொல்லியிருக்கலாம் அரச ஊழியர் என்று. அதுவும் ஒரு விஞ்ஞான தொழில்நுட்ப வளர்ச்சி தான் பாருங்க. மற்றது தீமை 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 என்றிருக்கிறோம். தீமை நெருப்பு எனது. இப்ப இந்த நெருப்புக்கு மதிப்பு இல்லை, கேஸ் குக்கருக்கு தான் மதிப்பு, விறகுக்கு மதிப்பு இல்லை. அப்படி தீமையும் மாறுது, நன்மையா வந்துடுது. இப்ப விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் மனித வாழ்க்கையில கட்டாய நன்மையை தான் கொண்டது பாருங்க. மற்றது இப்ப ஒரு வேலையை செய்யறா ஒரு அரசு உத்தியோகத்தருக்கு குழந்தை கிடைச்சி அவ வேலைக்கு போய் அவரை தாயும் தகப்பனும் அரசு ஊழியராக இருக்க பிள்ளைய கொண்டு வந்து ஒரு இடத்துல விட்டுட்டு போய், இல்லை அவன் இந்த பிள்ளையை பராமரிக்கிறதுக்கு ஒரு வீட்டு பணியாளரை தெரிவு செய்து எடுக்க அந்த பணியாளருக்கு கையடக்க தொலைபேசி அல்லது தொலைக்காட்சி என்ற பக்கத்துல போட்டு போட்டு ஒரு வீடியோ அல்லது ஒரு காணொலியை போடக்க அந்த பிள்ளை அதை பார்த்து பிராக்காட்டி அந்த பிராக்காட்டி பிராக்காட்டி அந்த பிள்ளையை பராமரித்து கொண்டிருக்கிறா. அந்தந்த நேரத்துக்குரிய மாதிரி எல்லாம் அந்த அலாரம் வச்சு அந்தந்த டைமுக்கு நேரத்துக்கு சாப்பாடு தண்ணி பண்ணி அதை கொடுத்து அப்படி பராமரிக்கிறா. இதுல பார்க்க என்ன தெரியுது, என்ன சொல்ல வரேன்னு சொன்னா பாருங்க, விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் மனித வாழ்க்கையில நன்மை தான் சொல்ல வரேன். மற்றது சொன்னிச்சுன்னா சின்ன பிள்ளைகள் எல்லாம் போனை பார்த்து எல்லாம் பிராக்காட்டி எல்லாம் பழுதுண்டு. அதாலதான் இப்ப ஒரு நவீன இப்ப ஒரு பார்வை இல்லாத ஒரு விசரதைக்கு உட்பட்ட ஒரு நபர் வந்து சுயதொழில் தோட்டம் செய்து அதுல கிடக்கிற பலனை பெற்று ஒரு சுயதொழிலை ஆரம்பிச்சு, அதாவது சத்துமா திட்டம் என்று சொல்லி ஒன்று ஆரம்பித்தால் அதுக்கு உளுந்து பயறு கச்சாம் பருப்பு கச்சாமா அதுகளை போட்டு கிரைண்டர்ல போட்டு அடித்து தூளாக்கி பவுடராக்கி அதை என்ன செய்யணும்? அவை
தொழில்நுட்பம் பிறந்த போது உணவே நஞ்சாகி போனது. உணவே மருந்து என்பார்கள், உணவே நஞ்சாகி போனது என்று நஞ்சற்ற உணவுகளை சாப்பிடுவதில் சிக்கல். வெளியில போய் திரும்பி வருவது, உயிரோடு திரும்பி வருவோமா என்று தெரியவில்லை. மிக விரைவாக போக வேண்டும், விரைவாக செல்ல வேண்டும் என்று போக்குவரத்து சாதனங்களை கண்டுபிடித்த அதே மனிதன் உயிர் இன்று வீதியில் சென்றால் திரும்பி வர முடியாதோ என்ற அளவுக்கு விபத்துக்கள் மலிந்து கிடக்கிறது. விவசாயத்தில் தொழில்நுட்பம், மருத்துவத்தில் தொழில்நுட்பம், சகல துறைகளிலும் தொழில்நுட்பம் வந்து ஆட்டி படைத்ததனால் மனிதன் ஏனைய மனிதர்களோடு இருந்த தொடர்புகளை கூட குறைத்துக் கொண்டான், மட்டுப்படுத்திக் கொண்டான். உறவுகளுக்கு இடையிலே என்று நல்ல உறவு இல்லை, நட்பு இல்லை என்றெல்லாம் புலகாங்கிதம் குமுறுகின்ற அளவுக்கு வந்திருக்கிறது. எல்லாரோட கையிலையும் போன் இருக்கு. போனே வழி நடத்துகிறது, இணையமே எங்களை வழி நடத்துகிறது. மனிதனுடைய தனிமை தீ அவனை வாட்டுகிறது. இப்படியெல்லாம் சமூகவியலாளர்கள் இந்த தொழில்நுட்பம் பற்றி கடுமையான வாத பிரதிவாதங்களை வைக்கிறார்கள். நான் நீண்டு செல்லவில்லை, இவருடைய விவாதங்களை கேட்போம். இந்த ஒரு சூழலில் தொழில்நுட்பம் மனிதனுடைய அன்றைய பூர்வீக சமூகத்தில் தொழில்நுட்பம் வரையறுக்கப்பட்டிருந்த சூழலில் மனிதன் தன்னுடைய தேவைகளை தானே நிறைவு செய்து கொண்டான். கூடியிருந்து கும்மாளமிட்டு சிரித்து வெண்பனி முற்றத்தில் நிலாச்சோறுண்ட நேற்றைய நினைவு இப்பொழுது நினைவுகள்ல தான் வருகிறது. ஆட்களுக்கிடையே தொடர்புகள் குறைந்து போய்விட்டது. அந்த அளவுக்கு நிலைமை இருக்கிறது. ஆனாலும் தொழில்நுட்பத்தை விட்டு விலக முடியவில்லை. மாற்றம் ஒன்றுதான் மாறாது என்பார்கள். அந்த வகையில் இன்றைய தொழில்நுட்ப உலகிலிருந்து யாரும் விட்டு விலக முடியாத அளவுக்கு சூழ்ந்திருக்க, நாங்கள் கடந்து வந்த பாதையையும் நடந்து வந்த பாதையையும் திரும்பி பார்க்கிற ஒரு நிலைமையில் இந்த பட்டிமன்றம் இருக்கிறது என்று அறிமுக உரையை நிறைவு செய்து கொண்டு இப்பொழுது நாங்கள் விவாதத்துக்குள்ளே வருவோம்.
நடுவர் அவர்களே, இந்த நவீன தொழில்நுட்பம் தீமை விளைவிக்கிறது என்றால் இங்கே வந்திருக்கின்ற எதிரணி மூவருமே நல்ல நவீன தொலைபேசி கைத்தொலைபேசி வச்சிருக்கிறார்கள். இங்கே வீசி எறியட்டும் பார்க்கலாம், அது தீமை அளிக்கிற வீசி எறியட்டும் பார்க்கலாம். எறிய மாட்டார்கள். எறிகிறதான் எறிகிறீங்க, என்னட்டு தாங்க, நான் யார்கிட்ட நல்லதுக்கு பயன்படுத்துறாங்க கொடுக்குறேன்.
ஆனால் அது அப்படி எறிய மாட்டார்கள். ஏனென்றால் அது அவர்களுக்கு நன்மை பயக்கிறது. இன்று பார்வையற்ற சமூகத்தினரும் அதனை பயன்படுத்தக்கூடிய விதத்திலே நவீன தொழில்நுட்ப வசதியுடன் ஸ்கிரீன் ரீடர்கள் உள்ளடங்கலாக அதிலே வருகிறது. அதனை வைத்து அவர்கள் சரியாக பயன்படுத்துகிறார்கள், தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்கிறார்கள். இன்று உலகத்தையே ஒரு எள்ளுருண்டை போல் உருட்டி எமது உள்ளங்கையிலே இந்த கை தொலைபேசி வைத்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது. அதிலே எத்தனையோ நல்ல அனுகூலங்கள் இருக்கின்றது. இன்றைய நாங்கள் லைப்ரரி நூலகத்துக்கு போக தேவையில்லை, புத்தக மூட்டையை சுமக்க தேவையில்லை. இருந்த இடத்தில் இருந்து கொண்டே நாங்கள் கல்வி அறிவை பெற்றுக்கொள்ளக்கூடிய அத்தனை வசதிகளும் இணைய வசதிகளையும் கொண்டதாக அது இருக்கின்றது. அதை நாங்கள் சரியான முறையிலே பயன்படுத்துவோம் என்றால் அது எங்களுக்கு ஒரு நன்மை பயக்கின்ற ஒரு கருவியாகத்தான் அது இருக்க முடியும். இன்று தகவல் தொழில்நுட்பத்தை எடுத்துக்கொண்டால் இந்த கணனி துறையிலே எத்தனையோ அரிய சாதனைகள் வந்திருக்கின்றது என்று ஆசிரியர் சொன்னது ஒன்று, இன்று செயற்கை நுண்ணறிவு என்று ஒன்று வந்திருக்கின்றது. இந்த செயற்கை நுண்ணறிவு என்றது இந்த கணனி துறையின் தொழில்நுட்பத்திலே மிக பரிமாணமான வளர்ச்சி. அது ஒரு செயற்கை மனிதன் போன்றது. ஆயிரம் ஆயிரம் லட்சம் லட்சம் மனிதர்களின் மூளைகளில் உருவாகக்கூடிய அந்த சிந்தனைகளை ஒரு உருவத்திற்கே கொடுத்து அதை செயற்பட வைக்கக்கூடிய ஒரு நுண்ணறிவு இங்கே தோன்றி இருக்கிறது. இது மிக பெரும் பிரசாதமாக இருக்கின்றது. இன்று கல்வித்துறையிலும் மருத்துவ துறையிலும் படைப்பாற்றலிலும் இது பெரும் சாதனை படைக்கப் போகின்றது. நீங்கள் பள்ளிக்கூடத்திலே போய் நீங்கள் இந்த பள்ளிக்கூடத்திலே இந்த ஆசிரியர் சரியா படிக்கிறார் இல்லை என்று படிப்பிக்கிறார் இல்லை என்று சொல்லி நீங்கள் டியூஷனுக்கெல்லாம் ஓட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன், அது இயந்திரம். நீங்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லும், சரியான முறையிலே அது கற்பிக்கும். அத்தகைய ஆற்றல் கொண்ட செயற்கை நுண்ணறிவு கொண்ட இந்த செயலிகள் கூட இப்பொழுது இங்கே வந்திருக்கின்றது. இது மனித குலத்திற்கு நன்மையை பயக்கின்றது. எந்த அலுவலகங்களை எடுத்தாலும் சரி, எந்த தொழில்துறைகளை எடுத்தாலும் சரி, இந்த கணனியின் ஆதிக்கம் என்பது மிக பரந்துபட்டிருக்கின்றது. இது நன்மையான செயற்திட்டங்களைத்தான் செய்கின்றது. ஒன்றை மட்டும் விளங்கிக் கொள்ளுங்கள் நடுவர் அவர்களே, குற்றம் என்பது என்ன என்பதை இந்த சட்ட புத்தகத்தில் தேடி பாருங்கள். அதன் வரைவிலக்கணம் என்ன என்பதை தேடி பாருங்கள். குற்றம் என்பது ஒரு மனிதன் குற்றம் செய்யும் எண்ணத்தோடு குற்றம் புரிந்திருக்க வேண்டும். இதுதான் தவறு. அந்த அடிப்படையிலே இந்த தொழில்நுட்ப உருவாக்கங்கள் என்பது குற்றம் செய்ய வேண்டும், சமூகத்திற்கு தீங்கிழைக்க வேண்டும். இந்த நவீன தொழில்நுட்பங்களை இல்லாமல் செய்தால் இந்த தீங்குகள் இல்லாமல் போய்விடுமா? இல்லை.
30 செகண்ட்.
ஆகவே இந்த மனிதர்களை நாங்கள் தீங்கிழைக்கின்ற அந்த மனிதர்களை சட்டத்தின் மூலம் பல கட்டமைப்புகள் மூலம் அவர்களை மாற்றி அமைத்தால் தான் அது தீங்கற்றதாக அமையும். ஆகவே இந்த தொழில்நுட்பத்தை தீங்கானது என்று நாங்கள் விட்டுவிட்டு நாங்கள் பழைய காலத்துக்கு போவதால் எந்த இதுவும் வராது. ஏனென்றால் இந்த கண்டுபிடிப்புகள் இதுகள் எல்லாமே மனிதனுடைய வாழ்க்கை இலகுபடுத்துவதற்காக உருவாக்கப்பட்டது.
நேரம் நிறைவடைந்தது.
ஆகவே இந்த நவீன தொழில்நுட்பங்கள் என்பது மனித குலத்திற்கு நன்மை பயக்கவே உருவாக்கப்பட்டதென ஆணித்தரமாக கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி மஹிந்தகுமார். ஒன்றே படிக்கலாம்.
வீட்டில் இருந்து கொண்டே அறுவை சிகிச்சை மூலம் கூட செய்யலாம். மருத்துவத்தில் அவ்வாறான பெரிய புரட்சிகள் நடைபெற்றிருக்கிறது. பொருத்துதல், எல்லா உறுப்புகளையும் பொருத்தலாம் என்ற அடிப்படையில் மருத்துவம் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டிருக்கிறது. ஆயுட்காலம் அதிகரித்திருக்கிறது. ஒரு பக்கம் உணவோட நோயோட மருந்து, பெரிய மருந்து அலுமாரிகளோட திரிகிறோம் நாங்கள். ஒரு கை பேக்ல ஒரு பேக்ல புத்தகம் இருந்தா அல்லது இன்னொரு பேக்ல மருந்து குடிசைகள் இருக்கிற அளவுக்கு இருக்குது. அவர் இன்னும் ஒரு விஷயத்தை சொன்னார். குற்றம் என்பது என்ன என்றால் குற்றம் மனம் இருக்கணும், திட்டமிடப்பட்ட குற்ற மனம் என்று சொன்னார். பாப்பம் எதிரணியர் என்ன சொல்கிறார் என்று, குற்றத்தை விட குற்றம் மனம்தான் சட்டத்தில் பார்க்கணும். கத்திய உங்கள்ட்ட கையில தந்தால் அதனை ஆக்கத்துக்கும் பயன்படுத்தலாம், அழிவுக்கும் பயன்படுத்தலாம். ஆக்கமா அழிவா? இப்பொழுது நவீன தொழில்நுட்ப வளர்ச்சியின் மனித குலத்திற்கு எதிரானது, தீமையானது, சாபமானது என்ற அணியின் தலைவர் கிறிஸ்டில்லா அவர்கள் தனது கருத்துக்களை, தனது வாதத்தை இப்பொழுது முன்வைப்பார்.
என்று சொன்னால் இவ்வளவு காசை பேங்குக்கு அக்கௌண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதன் மூலம் நிறைய உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி, ஏன் உங்களுக்கு ஒரு பொதி வந்திருக்குது, இவ்வளவு காசு எங்களோட அக்கௌண்ட்டுக்கு போடுங்கோ சொல்லி எனக்கு கூட கோல் வந்திருக்கு. அப்ப இதெல்லாம் எங்களுக்கு போனால வர்ற தீமை இல்லையா? எவ்வளவு தீமைகள் இன்றைக்கு எங்களோட சமூகத்துல நடந்து கொண்டிருக்கிறது. அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா நடுவர் அவர்களே,
சுவாரஸ்யமாக தனது கருத்துக்களை முன்வைத்தார். விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் சமூகத்துக்கு நன்மையப்பா. சட்ஜிபியை பற்றி அவர் சொன்னார், இணையதள வியாபாரங்களை பற்றி அவர் சொன்னார். இணையதள வியாபாரங்களில் போய் நீங்கள் சேயோன் அவர்கள் மன்னிக்கணும், சேயோன் அவர்கள் மிக அருமையான கருத்துக்களை, விவாதத்தை முன்வைத்தார். தொடர்ந்து நவீன விஞ்ஞான தொழில்நுட்ப வளர்ச்சி மனித குலத்திற்கு தீமையானது என்ற அணியினுடைய விவாதி மானா செல்வகுமாரி அவர்கள் தனது விவாதத்தை இப்பொழுது முன்வைக்கிறார்.
நொக்கியா போல் நொந்து நிற்கும் நடுவர் அவர்களே, கூகுள் போல் குழு தலைவர் என்று சொல்லி அமர்ந்திருக்கும் மகேந்திரகுமார் அவர்களே, ஸ்மார்ட் போன் போல் அமர்ந்திருக்கும் சேயோன் அவர்களே, யூடியூப் போல் பியூட்டியாய் அமர்ந்திருக்கும் சுஜீவன் அவர்களே, என் அணியினரே, கணனி போல் கதிரையில் அமர்ந்திருக்கும் சபையோரே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சேயோன் அவர்கள் இப்பொழுது கூறிவிட்டு சென்றார், நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி நன்மையே நன்மையே நன்மை என்று. ஆனால் இன்றைக்கு மிக்சில மாவரைச்சி குடுக்கினமா பிள்ளைகளுக்கு சத்துமா? நாங்கள் எடுத்துக்கொள்வோம். இன்றைக்கு மிக்சியும் கேஸ் குக்கரும் எல்லாம் வந்த உடனேயும் அன்றைய நாட்களில 4 பேர் ஆட்டோல போனவியல் இன்றைய நாட்களில் 2 பேர் கூட இருக்க முடியவில்லை. ஏனென்றால் அந்த அளவுக்கு சதை வளர்ந்து போயிருக்கின்றது சத்து மாவால. அப்ப இது நடுவர்களே, நீங்களும் சற்று சிந்தித்து பாருங்கள்.
அன்றைய நாளில மண் பானையிலையும் மண் சட்டியிலையும் சமைச்சு சாப்பிட்ட உணவு சுவையா இருந்ததா? இன்று ரைஸ் குக்கரில் சமைக்கின்ற சாப்பாடு உங்களுடைய நாவுக்கு சுவையா இருக்கின்றதா? சற்று சிந்தித்து பாருங்கள் நடுவர் அவர்களே. இவர்கள் எதிரணியினருக்கு நாக்கில் உணர்வு இல்லை போல கிடக்கின்றது. அன்றைய நாட்களிலே நாங்கள் எங்களுடைய பாட்டி பூட்டன் அனைவரும் ஆரோக்கியமான வாழ்வை வாழ்ந்தார்கள். 110 வயது 105 வயது மட்டும் அவர்களுடைய ஆயுசு இருந்தது. இன்றைய சமூகத்தில் தொழில்நுட்ப வளர்ச்சி அடைந்த பெருங்கொண்டதால் இன்றைய நாட்களிலே அநேகர் 40 50 வயதிலும் காட்டடைக்கில் இறந்து போகின்றார்கள். இதெல்லாம் இவருடைய தொழில்நுட்ப வளர்ச்சியால் உண்டானது ஒன்றென்று நான் இதில் ஆணித்தனமாய் கூறிக்கொள்கின்றேன். சேயனோர் அவர்கள் சொன்னார்கள், போனிலும் அவர்களுக்கு போனை தலைவர் சொன்ன போனை எங்களை தூக்கி வீசி விட விட்டான். ஆன்லைன்லேயே அவர்களுக்கு போன் மிகவும் உதவியாய் இருந்ததாம். அவர்களுக்கு பயன்பாட்டுக்கு மிகவும் சிறப்பாய் இருந்ததாம். ஆன்லைன் சேவையில் படித்த மாணவர்கள் ஒவ்வொருவரும் ஒழுங்காய் படித்தார்களா? அங்கு யாருக்கும் தெரியாது. இரண்டு கொப்பிகளையும் விரித்து விட்டு நடுவிலே போனை வைத்து விளையாடி கொண்டிருக்கும் மாணவர்களுடைய கூத்துத்தான் அதிகம் நடுவர் அவர்களே. இன்னும் சொல்ல போனால் போனில் என்ன போன் வந்து உள்ளங்கையில் உள்ளங்கையிலே மிகவும் குறுகி இருக்கிறதாம். ஆனால் அன்றைய நாட்களிலே பாட்டன் பூட்டியின் இடையில் இருந்த அந்த அன்பு காதல் இன்றைக்கு இந்த போனூடாக வந்தது கள்ள காதல் என்பதை நடுவர் அவர்களே உங்களுக்கு தெரியாதா? சொல்லுங்கள் பாப்பா. எத்தனை குடும்பங்கள் பிரிந்திருக்கின்றது.
தேர எழுத்து தெருவில் விட்டுறாதே அம்மா, வீட்டை போகணும்.
பயப்படாதீர்கள் நடுவர் அவர்களே. எங்கே தீமை இருக்கின்றதோ உண்மையை மறைத்து பொய்யை விதைக்க கூடாது ஒருபோதும். நேர்மையாய் நடவுங்கள். தீமை என்பதை நான் ஒவ்வொருவரும் நீங்கள் தீமையால் பாதிக்கப்படுகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் உணர்ந்து
அம்மா அவ சொல்லு, அப்பா சொல்லுவார், இல்லை அம்மா விறகு ஒரு இடம் இல்லை, காசு தான் கிடக்குது, நாங்கள் அப்ப விறகு அடுப்பை விட்டுட்டு காசு குறை வேண்டவனும் என்ன செய்யறது? விஞ்ஞானம் தொழில்நுட்பம் மனித வாழ்வு நன்மை. அப்ப அதைத்தான் சொல்ல வரேன் பாருங்க.
நேரம் நிறைவடைகிறது.
எனக்கு இந்த வாதத்துக்கு சந்தர்ப்பத்தை அளித்த அனைவருக்கும் நன்றி குறிப்பிடப்படுகிறேன். நன்றி. இதில் வளர்ச்சி வளர்ச்சி வச்சு தன் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி ஒரு தொழிலதிபர் ஆகிற சந்தர்ப்பத்தை இன்று வந்திருக்கிறது. மிக்க பார்த்தா தெரியும், மிக்கு ரெண்டு கையும் ரெண்டு காலம் இல்லை, அவர் ஒரு கண் பார்வையால் மட்டும்தான் தொழில்நுட்ப ஒரு விஞ்ஞான சயின்டிஸ்ட் ஆகி இன்றைக்கு அவர் உலகத்திலே பெயர் பெற்றவராக திகழ்ந்து வருகிறார். இன்றைக்கு தொழில்நுட்பம் விஞ்ஞானமும் தொழில்நுட்பம் வளர்ச்சியும் மனித வாழ்வின் நன்மை என்று தான் சொல்ல வரேன். இது மட்டும் வேற இல்லை.
அறிவியல் அதாவது தொழில்நுட்பம் என்றால் என்ன? பொருள் உற்பத்தி, சேவைகள் செய்யும் அறிவியல் நுண்ணறிவின் தொகுப்பு தான் இந்த தொழில்நுட்பம். இந்த தொழில்நுட்பம் எனப்படுவது மனித வாழ்வை இலகுபடுத்துவதற்காக தோன்றிய, அதாவது பிரபஞ்சத்திற்கும் மனிதனுக்கும் இடையிலே தொடர்பு இருக்கின்றது. அது மின்காந்த அலையின் ஊடாக அந்த தொடர்பு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த மின்காந்த அலைகளின் தாக்கத்தினால் தான் மனிதனுடைய எண்ண அலைகள் வந்து